ஆஹா, இதெல்லாமா பிக் பாஸ் சொல்லுங்க மக்களை, இதெல்லாமா பிக் பாஸ். இப்பதான் ஐயா வீடு வீடு மாதிரி இருக்குது. ஆனா இந்த நூத்தி அஞ்சு நாள் இருக்குல்ல ப்ரோ, இந்த நூத்தி அஞ்சு நாள் நம்ம என்னதான் ஆர்வமா பார்த்தாலும், எத்தனை வாரங்கள் இவங்க எவ்வளவுதான் ஜாலியா பண்ணாலும், இந்த ஒரு வாரம் இருக்கு தெரியுமா அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ், இந்த ஒரு வாரம் மட்டும் நிறைய மிக்ஸ்டு எமோஷன் நம்மளால பார்க்க முடியும். வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி ஃபன் இருக்கும், ஃபயர் இருக்கும், ஜாலி இருக்கும், என்டர்டைன்மெண்ட் இருக்கும், கண் கலங்குறது இருக்கும், எல்லா விதமான எமோஷன் நம்ம இந்த வீட்டுக்குள்ள பார்க்க முடியும். அந்த வகையில சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரொமோ இருக்காங்க. இந்த ப்ரொமோல வீட்டுக்குள்ள மஞ்சரிக்கான ஃபேமிலி வராங்க. ஆக்சுவலா அது லைவ்ல இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த சீன் எப்படி பண்றாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் எல்லாரும் வெளியே கூப்பிட்டுறாரு, வாங்க எல்லாரும் வெளியே வந்து லைனா நில்லுங்க. முக்கியமா லைனா அப்படி நின்னுட்டு கையை விரிச்சுக்கோங்க, கண்ணை கையை விரிச்சுட்டு கண்ணை மூடிக்கணும், கண்ணை யாரும் திறக்க கூடாது. இப்போ ஒரு குடும்பம் உள்ள வரப்போது, அந்த குடும்பம் வந்து நேரா யாரை வந்து ஹக் பண்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் கண்ணை திறக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல பிக் பாஸ் இன்னொரு விஷயத்த பண்ணிருக்கான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது ஒரு ஃப்ரீ டாஸ்க். இதுக்கு முன்னாடி சீசன்ல சும்மா சும்மா ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த ஃபேமிலி வந்தாலுமே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன் இன்னொரு ஃபேமிலி அங்க எமோஷன் ஆகிறத பார்த்துட்டு அந்த ஃபேமிலி கிட்ட போக முடியாம இவங்க இங்க தயங்கி நிப்பாங்க ஃப்ரீஸ்ல. அப்ப எல்லாரும் கேட்பாங்க, பிக் பாஸ் தயவுசெய்து விடுங்க பிக் பாஸ், ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் சொல்லுங்க பிக் பாஸ் சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்பாங்க. அது பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் இந்த இடத்துல பிக் பாஸ் ஃப்ரீ சொல்லவே இல்லை, எல்லாரும் கண்ணை மூடி நிக்க சொல்லிட்டாங்க. யாரோட ஃபேமிலி யார் வந்து ஹக் பண்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் கண்ணை திறக்கணும்னு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை இந்த டாஸ்க் உருப்படியா பண்ணிருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் மேல இருந்து சொல்லிட்டாரு, எப்பா இந்த டாஸ்கையும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கடா, இந்த டாஸ்கே சொதப்பிறாங்க அப்படின்னு மாதிரி ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. எல்லாருமே கண்ணை இருத்தி மூடிக்கிட்டு கையை அப்படி விரிச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. பாட்டு வேற, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு விடுறாங்க. பாட்டை போட்டா வீட்டுக்குள்ள பாட்டே முக்காவாசி பேர் அழுதுட்டாங்க. அங்க சௌந்தர்யாலாம் கண்ணீர் ஊத்துது, ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் கரெக்டா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது அவங்க அம்மா, அது ஆக்சுவலா அவங்க தங்கச்சி போல, தங்கச்சியா அக்காவான்னு தெரியல, சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், அது சிஸ்டருக்கான ஹஸ்பண்ட் போல. சோ அப்புறம் அந்த குட்டி பையன் எல்லாம் மொத்தமா உள்ள வரும்போது அவங்களுமே ஆக்சுவலா ஒரு மாதிரி கண் கலங்கி தான் உள்ள வராங்க. வந்து நேரா வந்து மஞ்சரியை கட்டி பிடிச்சுன்னா மஞ்சரி உடஞ்சிட்டாங்க. ஆல்ரெடி மஞ்சரி உடஞ்சு அழுதுட்டு தான் இருந்தாங்க. கட்டி பிடிச்சுன்னா உடஞ்சு அழுதுட்டாங்க. அந்த குட்டி பையன் தாங்க ஒரு மாதிரி துரு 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 ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கான், நல்லா பேசுறான். அப்படியே மஞ்சரி தான். ஆக்சுவலா அந்த குட்டி பையன் பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சரி தான், மஞ்சரி மாதிரியே பேசுறான். ரொம்ப போல்டா பேசுறான், ரொம்ப ஃபன் அண்ட் போல்டா டக்கு டக்குன்னு பேசி பேசிட்டே இருக்கான், எதுவும் கவனிக்க மாட்டேங்கான். செம சூப்பரா பண்ணிட்டு இருக்கான். ஒரு மாதிரி ஆக்ட், ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கான், ஜாலியா எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு. அப்புறம் அந்த ஃபேமிலி வந்து கட்டி பிடிச்சாங்களா, கட்டி பிடிச்சி மஞ்சரி ஃபுல்லா ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சாங்க. அழுத சுத்தி இருந்த எல்லாருமே டக்குன்னு ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்க. இங்க தான் நான் சொன்னேன், இந்த இடத்துல ஃப்ரீஸ் இருந்திருந்தா நல்லா இருக்கும். இந்த இடத்துல தான் சொன்னேன். ஏன்னா ஃப்ரீஸ் இருந்திருந்தா அவங்களால அந்த இடத்த விட்டு போக முடியாம, ஐயோ அந்த ஃபேமிலி பக்கத்துல போனோம், அந்த குட்டி பையனை தூக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டே இருப்பாங்க. பட் ஃப்ரீஸ் இல்ல அப்படின்னு டக்குன்னு மஞ்சரி ஃபேமிலி தான் தெரிஞ்சோன்னா டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க. ஓகேவா, டக்கு டக்குன்னு வந்தோடனே அந்த குட்டி பையனை மஞ்சரி தூக்கி கொஞ்சி கேக்குறாங்க, என்ன மிஸ் பண்ணியான்னு கேட்கும்போது ரொம்ப மிஸ் பண்ண, எவ்வளவுனா இன்ஃபினிட்டிங்கிறான், இன்ஃபினிட்டி லெவலுக்கு நான் உங்களை மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறான். அது பார்க்க ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரொமோல இன்னொரு இன்னொரு கிளிப் பார்த்துருப்பீங்களா, மஞ்சரி கேக்குறாங்க, அம்மா விளையாண்ட அந்த ஏஞ்சல்ஸ் டீமன் டாஸ்க் பாத்தி அப்படிங்கும்போது, ஆமா பார்த்தேங்க.
அம்மா எப்படி பண்ண, அம்மா பத்தி நீ பயந்தி அப்படின்னு கேட்டோம்னா இல்ல அப்படிங்கிறான். அப்போ எதுக்குடா பயப்படலன்னா ஏன்னா நீ அம்மா அப்படின்னு சொல்லி கட்டுப்பிடிக்கிறான். அந்த சீன் இருக்கு தெரியுமா, ஆக்சுவலா எல்லாரையும் உடைச்சிருக்கோம். ப்ரொமோ பார்த்தவங்களுக்கு எவ்வளவு பேருக்கு எப்படின்னு தெரியல. நான் அந்த ப்ரொமோவையும் பார்த்துட்டு வீடியோ பேசலாம் அப்படின்னு ரெடி ஆகும்போது வீட்டுல அந்த லைவ்ல வந்துட்டு இருந்துச்சா, சரி இதை பார்த்துட்டே வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சீன் ஆக்சுவலா ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு, ஒரு ஒரு எமோஷன் டிஃப்ரெண்டா இருக்கு. அதான் குட்டி பையன் இல்ல, இப்போ அந்த இடத்துல குட்டி பையன் நான் பயப்படல, அதை நான் எதுக்கு பயப்பட அப்படி சொல்லிட்டு போனா வேற, நான் எதுக்கு பயப்படணும் நீ அம்மா அப்படிங்க தெரியுமா, அது ஒரு வித்தியாசமா கனெக்ட் ஆயிரும். அதுவும் முக்கியமா இப்ப Manjariக்கு ஒரு பெரிய அவார்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், வேற லெவல்ல இருந்துச்சு. அந்த குட்டி பையனை ஜெஃப்ரி தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்கான், ரொம்ப ஜாலியா தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்கான். வாடா அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி ரொம்ப ஜாலியா தூக்கி போட்டு ஆடிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து அவங்க அம்மா வந்து எல்லார்ட்டையுமே ரொம்ப ஜாலியா பேசுறாங்க, அவங்க தங்கச்சி எல்லார்ட்டையும் பேசுறாங்க, தங்கச்சியோட ஹஸ்பண்ட் எல்லாரும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா பவித்ரா அண்ட் அன்சிதா ரெண்டு பேரும் தனியா கூப்பிட்டு சொன்னாங்க, சூப்பரா கேம் ஆடுறீங்க, முக்கியமா இண்டிவிஜுவல் பிளே வந்தப்போ ரெண்டு பேரும் செமையா ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு மொத்தத்துல ஒரு மாதிரி பாசிட்டிவா இருந்துச்சுங்க. திருப்பி அதே மாதிரி தான் நம்ம தீபக் அண்ணன் ஃபேமிலி மாதிரி ஒரு பாசிட்டிவ் பயங்கரமா இருந்துச்சு. பட் ப்ரொமோ கட்ல இன்னொரு சீன் பார்த்திருப்பீங்க, பெட்ரூம்ல உட்காந்து Manjari அவர்கள் பேசியிருப்பாங்க, வெளியே நான் எப்படி தர்றேன், நெகட்டிவா தர்றேன், நான் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பாங்களா. சேம் அதே சீன் ஆக்சுவலா வீட்டுக்குள்ள கேட்கறாங்க, நான் எப்படி உங்க கண்ணுக்கு தர்றேன், என்ன மாதிரி தர்றேன், நீங்க ரொம்ப நெகட்டிவா இருக்காது, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கும்போது அவங்க அவங்க சிஸ்டரும் அவங்க அம்மா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அந்த கேம் அப்படிதான் இருந்துச்சு, அது ஒன்றும் அப்ப கஷ்டமா இருந்துச்சு, இருந்தாலும் நீ கரெக்டா தான் ஆடிட்டு இருக்க, இப்போ உன்னோட கேம் கரெக்டா போயிட்டு இருக்கு, ரொம்ப நீட்டா ஆடிட்டு இருக்க, எதுவும் பத்தி யோசிக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. பட் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, ஓப்பனா சொல்றாங்க. அந்த விஷயங்கள் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. முக்கியமா வீட்டுக்குள்ள உள்ளவங்களும் நிறைய பேர் சொன்னாங்கல்ல, நீ ரொம்ப நெகட்டிவா இருக்க, ரொம்ப ஒரு மாதிரி வேணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ற, அது அது வந்து நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி இந்த வீட்டில் உள்ளவங்களே ஒன்று ஆப்போசிட் பண்ணி பேசும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க, அது எண்ட் ஆஃப் the டே இது ஒரு கேம், இது அப்படி தான் இருக்கும், இந்த ஷோ அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அந்த குட்டி பையன் தான் ரொம்ப ஃபன் பண்ணி சுத்திட்டு இருக்கான். ஆக்சுவலா முத்துக்குமரன் நல்லா தெரிஞ்சிருக்கும் போல, ஏன்னா முத்துக்குமரன் Manjari வெளியே இருந்தா நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால அந்த குட்டி பையன் நல்லா முத்துக்குமரன் ஜாலியா பேசிட்டு இருக்கான். அப்புறம் எல்லாரும் பேரும் கேட்கறாங்க. அந்த குட்டி பையன் ரொம்ப தெளிவுங்க, அது சொன்ன சேம் அதான் திருப்பியும் Manjariயோட மினி வெர்ஷன் தான், ரொம்ப தெளிவு. அந்த குட்டி பையன் பேர் கேட்கறாங்க ஒருத்தர் பேரை. அவன் என்ன பண்றான் தெரியுமா, நேரா அந்த டேகை பாக்குறான், அந்த மைக்கான டேகை பார்த்து டக்கு டக்குன்னு வாசிடுறாங்க. எல்லார் பேரையும் சொல்லிட்டான், விஷால், தீபக், ஜெஃப்ரி, எல்லார் பேரையும் ஒரு செகண்ட் தான், யோசிக்கலாம் இல்ல. ஆனா பாருங்க அந்த குட்டி பையன் எவ்வளவு தெளிவா வாசிக்கிறான்னு. அவனுக்கு பேர் உண்மையா தெரியுதோ தெரியலையோ, ஆனா அந்த அந்த டேகை பார்த்து நீங்க இவங்க தானே, நீங்க ஜாக்லின் தானே, நீங்க சௌந்தர்யா தானே அப்படின்னு எல்லார் பேரையும் சொல்றான். ஒரு மாதிரி பயங்கர ஆக்டிவா இருக்கான், பயங்கர போல்டாவும் பேசுறான், ரொம்ப போல்டா பேசுறாங்க. ஸோ ஒரு மாதிரி ஜாலியா இருந்துச்சு. வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல போய் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் அங்க பேசிட்டு இருக்கும்போது தான் பிக் பாஸ் மேல இருந்து எப்பவும் போல வந்ததுக்கு ரொம்ப நன்றி, உங்களை இந்த வீட்டுக்கு நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையனுக்கு மட்டும் தனியா பிக் பாஸ் சொல்றாரு, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நல்லா இருக்கேன் அப்படிங்க. அவனை திருப்பி இங்க இருந்து ஃபேமிலி எல்லாரும் நீ திருப்பி கேளு, நீ திருப்பி கேளு, நீ ஒண்ணு கேட்கணும்னு இருந்தல கேளு கேளு அந்த பையனை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. நான் யோசிச்சேன், என்னப்பா வரும்போது ஏதாவது பிளான் போட்டு வந்தியாடா குட்டி பையா, ஏதாவது பிக் பாஸ் கேட்கணும் வந்தியான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா தலைவர் என்ன யோசிச்சிருக்காரு தெரியுமா, எப்ப பார்த்தாலும் வாய்ஸ் மட்டும் வருதே, நீங்க எங்க இருக்கீங்க, நீங்க நேர்ல வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு இருந்திருக்கான். பட் அந்த இடத்துல கேட்கல. அவன் வந்து வெக்கப்பட ஆரம்பிச்சான், கேட்கல, கேட்காம ரொம்ப வெக்கப்பட ஆரம்பிச்சான். வெக்கப்பட்டு அமைதியா இருந்தான். அதுக்கப்புறம் கேட்டான் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்புறம் பிக் பாஸ் மேல இருந்து ரெஸ்பாண்ட் பண்ணாரு.
ஒரு மாதிரி நல்லா இருக்கு, ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு. அப்புறம் இந்த குட்டி பையன் மஞ்சரிட்ட கேட்கறான், நீ டிவியில டிஃப்ரெண்டா இருக்கிற, இங்க டிஃப்ரெண்டா இருக்கிற, உன்னை டிவியில டிஃப்ரெண்டா காட்டுறாங்க, அதாவது ஃபேஸ் ஃபேஸ் ஆக்சுவலா டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்றாங்க போல. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவுமே சேம் அதே தான் சொல்றாங்க, சேம் அவங்க அம்மா அப்பாவும் அதே தான் சொல்றாங்க. நீ இப்போ நேர்ல இருக்கிற மாதிரி டிவியில தெரிய மாட்டேங்கம்மா, ஒரு வித்தியாசமா தர்ற. நீ மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படிதான் தர்றாங்க. பவித்ராலாம் டிவியில ஒல்லியா தர்றா, ஆனா இங்க வந்து பார்த்தா கரெக்டா இருக்கமா அப்படின்னு மாதிரி. ஆக்சுவலா நேர்ல போய் பார்த்தா கொஞ்சம் டிஃபரன்ஸ் நமக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்றாங்க, எல்லாருமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த குட்டி பையனை வந்தோடனே முத்துக்குமரன் தூக்கி மேல தூக்கிட்டான். ஏன்னா குட்டி பையனை முன்னாடி இருந்து தெரிஞ்சிருக்கும் போல. ஸோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு வைபா போயிட்டு இருக்குது. ஃபேமிலி நல்லா ஜாலியா, யார் மேலேயும் எந்த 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 ஒரு வருத்தத்தையும் தெரிவிக்கல, எந்த ஒரு கோவங்கள் எதுவுமே இல்லை. ஆனா அவங்க சிஸ்டர் மட்டும் ஒரு மாதிரி கொஞ்சம் ரஃபா ஃபேஸ் வச்சு உட்கார்ந்துருக்காங்க. மேபி யார் மேல சின்ன கோவங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி காட்டினாலும் காட்டலாம், தப்புகள் கிடையாது. அவங்க அவங்களுக்குள்ள இருக்க மன வருத்தத்தை இந்த ஒரு வாரம் தான் காட்ட போறாங்க. அண்ட் இந்த ஒரு வாரம் யாருக்கான கேமை மாற்ற போறதுல, யாருக்கான ஓட்டை மாற்ற போறதுல, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. நீங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள போயிட்டு யாரா இவங்க இப்படி பேசிட்டா, இல்ல அவங்க இவங்களை பத்தி அப்படி பேசிட்டா கண்டிப்பா ஓட்டுகள் மாறும், அவங்க டவுன் ஆவாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கான ஃபேமிலியும் வந்து அவங்களுக்கான சின்ன சின்ன வருத்தங்கள் தெரிவிக்க தான் செய்வாங்க. அது யாருக்கான ஓட்டுகளையும் பாதிக்க போறது இல்ல. ஸோ மொத்தத்துல பார்க்க நல்லா இருந்துச்சு. இதுல வந்து அவங்க சிஸ்டருக்கான ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நீங்க சூப்பரா கேம் ஆடுறீங்க, எதுவும் யோசிக்காதீங்க, நெகட்டிவ் அப்படிங்கிறத நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க, இப்போ ரீசெண்டா சூப்பரா நீங்க கேம் ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மஞ்சரிக்கு வந்து ஓகே நீங்களே அப்படி சொல்றீங்களா, அப்ப நீங்களே ஃபாலோ பண்றீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. மொத்தத்துல இப்பதான் பிக் பாஸ் வீடு பிக் பாஸ் வீடு மாதிரி இருக்கு. காலங்காத்தால ஒரு ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து ஹாட் ஸ்டார்ல பாத்துட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஆர்வமா இருந்திருக்காங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள பயங்கரமா டாஸ்க் இருந்தாலே நம்ம ஆட்கள் அவ்வளவுதான் பார்ப்பானு. அப்ப இந்த வாரம் வீட்டுக்குள்ள ஒரு ஃபேமிலி வந்தாலே இவ்வளவு பேர் பாக்குறானா, அப்ப நம்ம ஆட்கள் ஒரு மாதிரி இந்த பிக் பாஸ்ல இந்த மாதிரி சீன் கிடைச்சா கூட போதும்டா, இதையா போட்டு தொலைங்கடா அப்படின்னு மாதிரி ஏங்கி போய் இருந்திருக்காங்க. நல்லா இருக்கு, உண்மையா உண்மையாவே நல்லா இருக்கு. எல்லார்ட்டையும் கனெக்ட் ஆகி பேசுறாங்க, ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு. ஆனா அந்த மஞ்சரிக்கும் அந்த அவங்க பையனுக்கு இருக்க ஒரு பாண்டிங் சூப்பரா இருக்குங்க. அவன் ஒரு மாதிரி ஜாலியா பேசுறான் அவங்க அம்மா கிட்ட, நல்லா இருக்க, சூப்பரா பண்ற, இதானே உன்னோட பெட், இது யார் பெட் சொல்லு, அது யார் பெட்டுமா சொல்லு அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருக்கான் அந்த பையன். அதுக்கு அவங்க மஞ்சரியும் சூப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க, சூப்பரா பேசுறாங்க. நீங்க ஒன்னு என்ன பண்ற, நல்லா வளர்த்துருக்கான்னு சொல்றேன்னா பார்க்க எனக்கு நல்லா இருக்குங்க. அந்த பையன் போல்டா பேசுறது, நிறைய விஷயங்கள். எனக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டது அந்த வார்த்தையை அவன் டக்குன்னு அந்த வெறுமனைக்கு அந்த டேக்ல இருக்க இதை டப்புன்னு பார்த்து ரீட் பண்ணான் தெரியுமா. அங்க நான் கொஞ்சம் யோசிச்சேன். ஏன்னா குட்டி பையனா தான் தெரிறான் எனக்கு, நான் பார்க்கும்போது குட்டி பையனா தெரிறான். இப்படி ஒருத்தவங்க பேரை டக்குன்னு வாசிக்கிறான் அப்படிங்கும்போது நல்லா படிக்கிறான்னு நினைக்கிறேன், நல்லா படிப்பாளியா இருப்பாப்ல நினைக்கிறேன். நான் கூட அப்படிலாம் வாசிக்க மாட்டேன் நண்பர்களே, அதனால தான் சொன்னேன். நானே ஒரு பத்து நிமிஷம் எடுத்துப்பேன், என்ன பேர் போட்டிருக்கு ஏ இசட் அப்படின்ற மாதிரி வாசிச்சுட்டு இருப்பேன். அந்த பையன் சட்டு புட்டுன்னு வாசிக்கிறான். அங்கதான் நான் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன். ஸோ அதான் சொன்னேன், அதுதான் நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னா. சூப்பரா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்த ஃபேமிலி என்ட்ரு ஆனது, அந்த குட்டி பையன் நீ அம்மான்னு சொன்னது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.